அடுத்த சகோதரர்களே, நமது குடும்ப வாழ்க்கை கண்குளிர்ச்சியாக அமைவதற்கு தேவையான அடுத்த அம்சம்தான் பற்றற்ற வாழ்க்கை. பற்றற்ற வாழ்க்கை என்றால் உலகில் வாழ வேண்டும், ஆனால் ஹுப்பு துனியா என்ற உலக மோகம் தலைக்கேறிவிடக்கூடாது. உலகம் நமது கைகள் இருக்க வேண்டும், கல்வியில் இருக்கக்கூடாது. எப்போது உலகமும் உலக மோகமும் உலக ஆசையும் உள்ளத்தில் ஆதிக்கம் செலுத்தும் நிலை வருகிறதோ அங்கு நிச்சயமாக நாம் சந்தோஷத்தை இழப்போம், மகிழ்ச்சியை இழப்போம். எப்போதும் இந்த அளவுக்கு அதிகமான உலக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட அட்டாச்மெண்ட், உலக வாழ்க்கையோடு தொடர்பான இறுக்கமும் நெருக்கமும் ஈடுபாடும் பயங்கரமானது. மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், வீடு வாசலாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். அளவுக்கு அதிகமான ஈடுபாடு மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். நிறைய பேருக்கு வாழ்க்கையில தாங்க முடியாத கவலை, மனப்பாதிப்பு ஏன் ஏற்படுகிறது தெரியுமா? இந்த உலக ஆசை காரணமா. இருப்பதை இழந்து விட்டால், எதிர்பார்ப்பது கிடைக்காத போது, எதிர்பார்த்த அளவு கிடைக்காத போது, கிடைத்தது கை நழுவுகிற போது தாங்க முடியாத வேதனை வரும். அத்தகைய ஒரு மனோநிலை இல்லை என்றால், வந்தால் வரவில்லை, போனால் செலவுல, இந்த ஒரு மனோநிலையை வாயால பேசி உருவாக்க முடியாது. அதற்கான பயிற்சி தேவை, அதற்கான பக்குவம் தேவை, அதற்கான தர்பியா தேவை, அதற்கான தஸ்கியா தேவை, வழிகாட்டல் தேவை. அதை தருவது தீன் தான். Quran ஓடு வாழ்கிற அளவுக்கு, சுன்னாவோடு வாழ்கிற அளவுக்கு, சீராவோடு வாழ்கிற அளவுக்கு, நமது சலஃபு சாலிஹீன்களுடைய வாழ்க்கையோடு வாழுகிற அளவுக்கு இந்த பக்குவம் இயல்பாக வரும், சாதாரணமாக வரும். இல்லாத போது ஒரு நாளும் சமகால உலகிலே நான் படிக்கிற, நீங்கள் படிக்கிற இந்த படிப்பை கொண்டு வராது. இந்த சமகால படிப்பு கல்வி நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக நோயை தரும். அதுதான் பேராசை. முடிவில்லாத ஆசையை தரும், முடிவில்லாத ஆசையை தரும். கடல் தண்ணீரை குடிச்ச கதையாக போயிடும். தாகத்துக்கு ஒருவன் கடல் தண்ணியை குடிச்சா தாகம் தீருமா? தீராது. இன்னும் இன்னும் தாகம் வரும், குடிச்சு கொண்டே இருப்பான். குடிச்சு கடைசியில மண்டையை போட வேண்டியிருக்கும். எனவே இந்த ஜுஹுத் என்ற மனோநிலையின் தவக்குல், அல்லாஹ் மீது தனது பொறுப்புகளை சாட்டுகின்ற மனோநிலை வரணும். சகோதரர்களே, சகோதரிகளே, நான் அடிக்கடி சொல்கின்ற ஒரு உபதேசம் இருக்கிறது, ஒரு புத்திமதி இருக்கிறது. என்ன தெரியுமா? நினைவுபடுத்துகிற புத்திமதி. அல்லாஹ் தான் ரஸாக், நம்முடைய கணவர் அல்ல, நம்முடைய தொழில் அல்ல, நமது பொஸ் அல்ல. அல்லாஹ் தான் ரஸாக்.
இவர்கள் எல்லோரும் அப்துல் ரஸாக், ரஸாக்குடைய அடிமைகள். ஆனால் பல போது நாம் நமது தொழிலை, நமது பொஸ்ஸை ரஸாக்காக நினைச்சிடுறோம். இது ஒரு விஷயமா? அடுத்த விஷயம், நமது ரிசுக்கு அந்த ஷாப்பில், இந்த ஃபேக்ட்ரியில், அந்த ஆஃபீஸில், அந்த இடத்துல, இந்த இடத்துல இருக்குது நாங்கள் நினைக்கிறோம். நிச்சயமாக எங்கேயும் எங்களோட ரிசுக் இல்லை. நமக்குள்ள ரிசுக் ஒஃபிஸ் சமா ரிசுக்கும் ஒமா துவாதுன், உங்களுக்குள்ள ரிசுக்கு வானத்தில் இருக்கிறது. உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அனைத்தும் வானத்தில் இருக்கிறது. அங்கு வானத்தில் இருக்கிற எனக்கென்று அளக்கப்பட்ட ரிசுக்கை பூமிக்கு கொண்டு வந்து, என் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கும் ரகசியத்தை நான் படிக்க வேண்டும். அந்த ரகசியத்தை தீன் தான் சொல்லித்தரும், வேறு யாரும் சொல்லித்தர முடியாது. எனவே இந்த ஜுஹுதும் தவக்குலும் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உலக ஆசையை மேக்சிமம் குறைத்துக் கொள்வது, தனது எல்லா விவகாரங்களையும் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான வழிகாட்டை தந்திருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், யாரு தான் வாழ்கிற வீட்டில் பாதுகாப்பாகவும் தன் உடம்புல ராகத்தை ஆஃபியத்தை பெற்ற நிலையிலையும் தனக்குரிய அன்றாட உணவை அன்றைய உணவை பெற்ற நிலையிலும் இருக்கிறாரோ அவருடைய நிலைமை என்ன? வீட்டில் அவர் பாதுகாப்பாக இருக்கிறார், எந்த உயிர் அச்சுறுத்தலும் அவருக்கு இல்லை, நம்பர் ஒன். ரெண்டாவது, அவரோட உடம்புல ராகத்து இருக்குது, ஆஃபியத்து இருக்குது, உடல் ஆரோக்கியம் இருக்குது. மூன்றாவது, கூத் எந்தஹு கூத் யௌமிஹி, அன்றைய உணவு இருக்குது. நாளை உணவு, நாளை மறுநாள் உணவு, வார மாத உணவு, அடுத்த வருஷ உணவு அல்ல, அன்றைய உணவு அவரிடம் இருக்கிறது என்றால் அவர் யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா பிஅஸ்ரிஹா, முழு உலகமும் அவருடைய கையில். அவர் உலகத்தின் சொந்தக்காரன், உலகமே அவருடைய கையில். இல்லாத போது எவ்வளவு இருந்தாலும் ஃபக்ர் தான் இருக்கும் அவருடைய கண்ணெதிரே. யாருடைய கவலை துனியாவுடைய கவலையாக மாறுகிறதோ, உழைப்பு, சம்பாத்தியம், வருமானம், வாழ்வாதாரம் என்ற கவலையாக இருக்கிறதோ, அல்லாஹ் அவரை அழிவில் விட்டு விடுவான், அழிவில விட்டுடுவான். எங்கேயாவது போய் இவன் நாசமாகட்டும் என்று வறுமையை அவருடைய கண்ணெதிரே கொண்டு வந்து நிறுத்தி விடுவான். யாருடைய கவலை மறுமையாக இருக்கிறதோ அல்லாஹ் அவருடைய அனைத்து விவகாரங்களையும் ஒருமுகப்படுத்துவான், அவருக்கு மனநிறைவான வாழ்க்கையை கொடுப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.